தாய் தந்தை வந்தா கூட எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம். உங்களுக்கு என்ன ராஜா கொள்கை இருக்கு சொல்லுங்க? என்ன கொள்கையில் நீங்க இது வரைக்கும் கரெக்டா நின்ட்டீங்க? ஒரு தடவை ஒரு விஷயத்தையாச்சும் சொன்னபடி நடந்திருக்கீங்களா? இல்ல சொன்ன விஷயத்த திரும்ப நீங்க அதே விஷயத்த பேசிருக்கீங்களா? இங்க ஒண்ணு சொல்றது, அங்க ஒண்ணு சொல்றது, அன்னைக்கு ஒண்ணு பேசுறது, இன்னைக்கு ஒண்ணு பேசுறது.
கொள்கை கொள்கைன்னு ஏதாவது நாம் தமிழர் கட்சி இருக்காங்க? கொள்கை பிடிப்போட இது வரைக்கும் எதையாவது நாம் தமிழர் கட்சி செஞ்சிருக்கா? இங்க ஒண்ணு பேசுறது, கடைசியில் அங்க ஒண்ணு பேசுறது, மாத்தி மாத்தி பேசுறது. இது வரைக்கும் கொள்கையோட நாம் தமிழர் கட்சி ஏதாவது ஒரு இடத்துல நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி இந்த தற்குறிகள் கேட்குது. கொள்கைனா முத என்ன அப்படின்னு தெரியணும், சரிங்களா? பெரியார் தான் எங்கள் கொள்கை தலைவர், பெரியார் தான் எங்களுக்கு வழிகாட்டின்னு சொல்லிட்டு மாநாட்டு திடல்ல மழை பெய்யுதுன்னு சொல்லி கையில வெத்தலை பாக்க வச்சுக்கிட்டு அது மேல தேங்காவை வச்சு சுத்தி சுத்தி ஓடாந்து தவெக தவெக தாவேக்கான்னு சொன்னா மழை நின்னுடும்னு நினைக்கிற தற்குறிகள் இருக்காங்கல்ல, அவர்கள் தான் கொள்கையற்றவர்கள். நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரே ஒரு கட்சி கொள்கையோட கொள்கை பிடிப்போட நடந்துகிட்டு இருக்கு. கொள்கையை பற்றி பேச தகுதி இருக்கிறது. ஒரு பொதுக்கூட்டம் போட்டால் கொள்கை கொள்கை விளக்க பொதுக்கூட்டம், அந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடத்தினா அந்த நடக்கக்கூடிய மூன்று மணி நேரமும் கொள்கையை பற்றி பேச முடியும் என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சியால மட்டும்தான் முடியும். இன்னைக்கும் அதாவது ஒண்ணும் இல்லை, கொள்கை பிடிப்போட நடந்திருக்கிறதா நாம் தமிழர் கட்சி அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது பெண்களுக்கு சம அளவு, ஆணும் பெண்ணும் சமம் இல்லை, ஆணுக்கு பெண் சமம். ஆணும் பெண்ணும் சமம்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஆண்களுக்கு இணையாக பெண்களுக்கு சரியான விகிதத்துல அந்த உரிமையை வழங்குவது. நூத்தி பதினேழு ஆண் வேட்பாளர்னா நூத்தி பதினேழு பெண் வேட்பாளர், நான் இருபது ஆண் வேட்பாளர்னா இருபது பெண் வேட்பாளர். இதுல சமரசமே இல்லாம ஒரு கட்சி தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சாதி பார்க்காமல் பொது தொகுதியில அனைவருக்கும் வாய்ப்பு வழங்கக்கூடியது, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் அங்க வாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு கட்சி இருக்கிறதுனா அது நாம் தமிழர் கட்சி தான். சாதி பார்த்து நீ ஓட்டு போடுவனா உன் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த தெம்பும் துணிவும் இன்னைக்கு ஒரு கட்சிக்கு இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். இதெல்லாம் பத்தி கொஞ்சமா தெரிஞ்சிருக்கணும்ல, அரசியல் புரிதல் இருக்கணும், அரசியல் அறிவு இருக்கணும். ஒண்ணுமே இல்லாம தற்குறிகளாக இருந்தால் இப்படிதான் பேசுவாங்க. ஏதாவது பேசணும், சும்மா நம்ம கண்டென்ட் ஒரு எட்டு நிமிஷம் பேசணும், எதையாவது பேசணும்னு பேசுறதெல்லாம் அது இப்படிதான் பேசும், வேற வழி கிடையாது. இவர்களை கடந்து செல்வோம். அடுத்ததொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.